இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, தங்கிட்ட இருக்கக்கூடிய நபர்களுக்கான தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்வது, முக்கியமா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதாவது சின்ன பிள்ளைங்களை படிப்பதற்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பதுன்னு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில கடைசியில இவங்களுடைய பேர் என்ன தெரியுமாங்க? இவன் ஒரு சோம்பேறி, ஒன்னத்துக்குமே ஆகாதவன், இவன் ஒரு பொறாம பிடிச்சவன், இவன் எல்லோருடைய சந்தோஷத்தையுமே கெடுக்கிறதுக்காக வந்திருக்கான், இவனால நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் கூட எல்லாம் போய் சேர்றீங்க பாத்தீங்களா, இவன்லாம் எப்படிப்பட்டவன் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இப்படிப்பட்ட வார்த்தையால விருச்சிக ராசிக்காரர்களை ஒவ்வொரு நாளுமே மனசுல ரொம்பவே காயப்படுத்தி உண்மையாவே அவங்களுடைய மனசை சுக்குநூறா உடைச்சிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவருடைய வாழ்க்கையில யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் நமக்கு உண்மையா இருப்பாங்க, யாருக்கு நம்ம மேல உண்மையான பாசம் இருக்கணும், இவங்க நம்பின ஒவ்வொருத்தருமே இவர்கள் கோமாளியாக்கப்பட்டு தனி மரமாகவும் தனிச்சு நிற்கப்படக்கூடிய ஒரு நபராக மாத்திட்டாங்க. இவர்கள் இத்தனை உதவிகள் செஞ்சும் மற்றவங்களுடைய பார்வையில இவ்வளவு தப்பானவங்களா இருக்குமே அப்படின்ற ஒரு மனசு வருத்தத்துல இப்ப வரைக்கும் வந்துகிட்டு தான் இருக்காங்க. முக்கியமா தனக்கு பிடிச்சவங்க ஏமாத்துறதும், தனக்கு பிடிச்சவங்களே தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அடையணுன்றதுக்காக தன்னை வழிகாட ஆக்கிக்கிறதும், எல்லோருமே நம்ம கிட்ட செல்வத்துக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் பழந்து தெரியுறாங்க அப்படின்ற போது இவர்களுடைய மனசு நொந்து போச்சுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் யாருக்கிட்டுமே மனசளவுல உறுதியான நிறைய விஷயங்களை பேசுறது கிடையாது. தன் மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க நிறைய விஷயங்களை. அதற்கான காரணம் ஏன்னா மற்றவங்ககிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் சொல்ல போய் அவங்க கஷ்டப்படக்கூடாது, நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்படி கூட நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இப்படி இருக்கக்கூடிய நல்லவங்களை தாங்க இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அடி அடின்னு அடிச்சு கண்கள்ல ரத்தம் வர அளவுக்கு, காய்கள்ல உடையிற அளவுக்குன்னு ரொம்ப பெரிய விஷயங்களை செஞ்சுட்டாங்க. மனசுல இருந்து அப்படியே ரத்த கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க இவங்களுடைய மனசுல. இத்தனை துன்பங்களை உங்களுக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்ற அளவுக்கு மனசு ரொம்ப வருத்தப்படுது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குல்ல, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே வருகின்ற காலங்கள்ல முழுமையான தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்க போகிறார்கள். உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்கிறீங்கன்னா, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் வருகின்ற காலங்கள்ல சந்திக்க போறீங்க. நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய சேனல்ல வந்து சொன்னாலே போதும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி எல்லாமே இப்படிங்க நடக்க போகுதா அப்படின்ற மாதிரி தான். ஆனா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தவறாம உங்களுடைய வாழ்க்கையில சரியான நேரத்துல நடக்குங்க. இதெல்லாம் நடக்காம போயிருமோன்னு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது சரியான நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்க போகுது. இதை நடக்க வைக்கிறதையும் இல்லை தடுக்கிறதுக்கும் யார் நினைத்தாலும் முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்கள். சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் போகிறார்கள், இதனால் வரைக்கும் துன்பப்பட்ட இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் கிடைக்குமா, நிம்மதியா வாழ முடியுமான்ற யோசனைகளிலிருந்து எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது உண்டாக போகுது. சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கும்ன்றதை ஆரம்பத்திலிருந்து பார்ப்போமா? முதல் விஷயமே இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமாங்க? இப்ப வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நம்பி தான் ஏமாந்துருக்காங்க. இனி இவருடைய அந்த நம்பிக்கைன்றது சரியான நபர்கள் மேல வைப்பாங்க. நிறைய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் புது புது நபர்களை சந்திக்கும் போதும் புது புது நபர்கள் மேல பாசத்தையும் அன்பையும் அள்ளி கொடுத்துருவாங்க.
இவங்க என்ன நினைச்சு கொடுப்பாங்க, அவங்க நல்லவங்க தான்ப்பா, அவங்க எந்த ஒரு தவறையும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு பெரும் மீத நம்பிக்கையில மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளையும் மற்ற விஷயங்களையும் செய்வாங்க. இவர்கள் மற்றவங்க மேல இந்த அளவுக்கு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சு செய்யக்கூடிய விஷயத்த இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக இதை ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாலும் மற்றவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு செல்வத்தாலான விஷயங்கள் நிறையவே உங்களை ஏமாத்திருக்காங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்காமல் போக போகுது இவருடைய வாழ்க்கையில. இனி செல்வ கஷ்டத்தினால இவர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமா யாரோ ஒருத்தரை நம்பி இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் வருமானு கேட்டீங்கன்னா 1% கூட வாய்ப்பில்லை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரெல்லாம் நம்பி செல்வத்தால் ஆன கஷ்டங்களை கஷ்டப்பட்டீங்களோ அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தில முன்னேற்றத்துக்கு லாபத்தை நீங்க பெறக்கூடியதா அமைய போகுது. இனி நீங்க செல்வ கஷ்டம் இருக்குமோ, செல்வ பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களுமே முழுவதுமாக தீரும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப வருஷமாகவே இவங்க வேலை தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனா இவங்க தேடி அலையக்கூடிய வேலைன்றது அப்போதைக்கு அவங்களுக்கு கிடைக்குது, அது பர்மனண்டா இருக்க மாட்டேங்குது. அப்படியே அந்த ஒரு வேலை நிரந்தரமான வேலையாக இருந்தாலும் அந்த இடத்துல எதிர்பார்க்காத துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கு. முக்கியமா சக ஊழியர்களால இந்த வாழ்க்கையில பெரும் பிரச்சனையே ஏற்படுது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு நிச்சயமா இன்றைய நிமிஷம் வரைக்கும் தெரியல. ஏன்னா வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களே நமக்கான துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்காங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம எங்க தான் பிடிக்க போகுது, மற்றவங்களும் இதே போல தவறுகளை தானே நமக்கு மேல செய்வாங்க அப்படின்னு மற்றவங்க மேல எப்பவுமே கோவப்பட்டு கண்ணீரோடு இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்தாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான மாற்றங்கள் என்பது நடக்கும். இனி நீங்க இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ ஏற்பட போறது கிடையாது. ஏன்னா முழுமையான மாற்றங்கள் நிரந்தரமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது. நீங்க முந்தி நடந்த விஷயத்தை நினைச்சு இப்ப வருத்தப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனமாகவும் வெகுளித்தனமாகவும் வச்சுக்கணும் தாங்க சொல்லணும். ஏன்னா இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை விட்டுருங்க, இனி உங்களுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கும்ன்றதுதான் நீங்க பார்க்கணும். அதற்காக இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்ன்றதை நம்ம சொல்றோம். சரிங்களா? சரி. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்கும் தொழில பெரும் லாபத்தை பார்க்க முடியல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கூட்டு தொழில் தொடங்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லாபத்தையும் நல்லதையும் பார்க்க முடியும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் இவர்களுக்கு எளிமையில் கிடைக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான சான்ஸ் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி வந்திருப்பாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய அந்த கோமாளித்தனமான வேலைகளும் முக்கியமா அங்க இருக்கக்கூடிய பெரிய நபர்களிடம் அப்படியே ஆமா ஆமான்னு எல்லாத்துக்கும் ஆமாம் அவங்களுக்காகவே உண்மையா இருக்கிற மாதிரி சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பின்னால் வந்து உங்களை முந்திட்டு போயிருப்பாங்க. இனி அப்படிப்பட்ட நபர்கள் எவ்வளவுதான் உங்களுடைய வாழ்க்கையில முந்தி போயிருந்தாலும் நீங்க பொறுமையா போனாலும் உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமா அந்த இடத்துல இருப்பீங்க. யாருமே அசைக்க முடியாத ஒரு இடத்திற்கு செல்ல போகிறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் இப்ப வரைக்கும் இருக்குது பிரச்சனையா இருக்குன்னா உடல் சார்ந்த குறைபாடுகள், நோயினால ரொம்ப தாக்கம் என்பது இருக்கும்.
முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்னதான் உடல் சார்ந்த நோய்கள் இருந்தாலும் அதை செலவு செய்வதற்கான அந்த பணம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அதிகமா ஆகிட்டு இருக்கனால இவர்கள் தன் உடலை கவனத்துல கொண்டுக்கிறதே கிடையாது. ரொம்ப நாட்களா கூட இவங்க மத்தவங்களை போல உடல் மேல அக்கறை காமிக்கிறது இல்லாம ரொம்பவே இதா மாறிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மேல இவங்க அக்கறை காமிக்கிறதும் கிடையாது, இவங்களுக்கு மேல மத்தவங்க யாரும் அக்கறை காமிக்கிறதும் இல்லாம இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு அன்பு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காதலிச்ச நபருடன் சேர்ந்தும் அவர்களுக்காக காத்திருந்த இத்தனை நாட்கள் கழிச்சும் மறுபடியும் சேர்வதற்கான வாய்ப்புகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா நிரந்தரமான ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவர்களுக்கு தொல்லை கொடுத்திருக்காங்க. அந்த தொல்லையிலிருந்து நீ மீண்டு மறுபடியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய இடங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல கூட ஏன்டா இப்படி நடக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இந்த வாழ்க்கையை வாழ வேண்டாம்டா, தான் உயிரே விட்டுலாமோடா அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக அமையும். இனி எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்திற்குமே இவர்களுக்கான தீர்வுகள் என்பது நிரந்தரமாக கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே இவருடைய வாழ்க்கையில மாறும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்க என்னவா ஆகும்னு நினைக்கிறீங்களோ அதுவா ஆக போறீங்க. நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும்னு நினைச்சீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்க போகுது. இனி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பயப்படணும்னா உங்க வாழ்க்கையில இந்த அளவுக்கு நல்லது நடக்கேன்னு நினைச்சுதான் நீங்க பயப்படணுமே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. இனி நிம்மதிகளும் சந்தோஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்கள். சந்தோஷமாக இருக்க பாருங்க, நிம்மதியா இருக்க பாருங்க, நம்பிக்கையோடு இருங்க. காத்திருக்கக்கூடிய அந்த வெற்றியை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொர்க்க பூமியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனி எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க நினைச்சு துன்பப்படவோ இல்ல துன்பப்பட்டு கஷ்டப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க நம்பிக்கையோடு இருக்கீங்கல்ல, அந்த நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சிறப்புமிக்க இடத்திற்கு கொண்டு செல்லும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதாக நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை மாறிட்டும் நல்லதே நடக்கிறதுக்கான சான்சஸாக இது இருக்க போகுது. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக தான் இருக்கும். அதனால நீங்க நிறைய வச்சு கவலைப்பட்டுக்க வேண்டாம். சரி, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படி நடக்கும் நடக்கும்ன்றதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கொண்டோம். முக்கியமா விருச்சிக ராசினுடைய கடவுளாக முருகப்பெருமான் இருப்பதனால உங்களுடைய முருகப்பெருமானை நீங்க வேண்டி மனசார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க முடிஞ்சா முருகப்பெருமானுடைய காலங்கள், அதாவது செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வீட்டுல நினைச்சு ஒரு தீபம், கண்டிப்பாக ஒரு தீபத்தை ஏற்றுங்க. முக்கியமா முருகப்பெருமானுடைய தமிழ் மந்திர சொற்கள் நீங்க தாராளமா சொல்லுங்க. அப்படி இந்த தமிழ் மந்திர சொற்களை சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு வரும்போது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு துன்பங்கள் இருந்தும் பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருந்தும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்தித்துக் கொள்ள முடியும். அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனுமே இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் பெரும் பிரச்சனைகள் இருந்து தீர்வு கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் தீர்ந்து நன்மை நடக்குங்க. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.